حن قلبي للمدينة لرسول الله، فاقتفى القلب حنينا طالبا لقياه.
يا طيبة الأنوار لي شوق تبعت هداه.
يا طيبة الأنوار لي شوق تبعت هداه.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في الفرقان الحميد والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما. صدق الله مولانا العلي العظيم. الحمد لله. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் தாலா நம்மை முஸ்லிம்களாக மூமின்களாக பிறக்கச் செய்திருக்கிறான், நபியுடைய உம்மத்தில பிறக்கச் செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு போதை மற்றும் அதனுடைய பழக்கங்கள் அதிகமாக இன்று பரவி இருக்கிறது. போதைப் பொருட்கள் இன்று சகஜமாக ஆகிவிட்டது. வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாரும் போதைகளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். நாம் பார்க்கின்றோம், சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வாலிபர்கள் எல்லாம் இந்த போதை பழக்கத்திற்கு, சாராயத்திற்கு, கஞ்சா போன்ற இஸ்லாத்தின் ரீதியிலும் அரசாங்க ரீதியிலும் தடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருட்களுக்கு அடிமைத்தனமாக இருக்கிறார். இது மிகவும் கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. எனவே இதிலிருந்து மீள்வது என்ன, மார்க்கம் என்ன சொல்லித் தருகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்று எத்தனையோ குடும்பங்களில் பிரச்சனை வருவதற்கு காரணம் இந்த போதைகள் தான், சாராயங்கள் தான். அதனால்தான் இஸ்லாம் இந்த சாராயத்தை தான் உம்முல் ஹபாயிஸ் என்று சொல்லுகிறது. பாவத்திற்கு எல்லாத்திற்கும் அசலான தலையான பாவம் இதுதான். ஒரு மனிதன் சாராயம் குடித்து விட்டால் எல்லா பாவத்தையும் செய்து விடுவான். நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த பாவம் செய்து விட்டால் எல்லா பாவமும் அவனுக்கு சகஜமாக ஆகிவிடும். ஆனால் இன்று இந்த சாராயம் என்பது, போதை என்பது, பழக்கங்கள் எல்லாம் சாதாரணமாக ஆகிவிட்டது. பெருமானார் சொன்னார்கள், குல்லு முஸ்கிரின் ஹராம், ஒவ்வொரு போதை தரக்கூடிய பொருட்களும் மார்க்கத்தினால் ஹராமாக்கப்படுகிறது என்றார்கள் பெருமானார். எனவே போதைப் பொருளை பயன்படுத்துவதற்கு அனுமதி கிடையாது. மன் ஷரிபல் கம்ர ஃபித் துன்யா, யார் ஒருவர் இந்த உலகத்திலே சாராயத்தை குடிப்பாரோ, ஃபமாத, சாராயத்தை குடித்து அதே பழக்கத்தோடு இந்த உலகத்தை விட்டு ஒருவர் சென்றார், வஹுவ லம் யதுப், அந்த பாவத்திலிருந்து ஒருபோதும் அவர் கவலைப்படவில்லை, மீளவில்லை, தௌபா செய்யவில்லை என்று சொன்னால், நபி அவர்கள் சொன்னார்கள், லம் யஷ்ரபஹா ஃபில் ஆகிரத்தி, நாளை மறுமையிலே அவருக்கு நல்ல குடிபானங்கள் புகட்டப்பட.
மறுமையிலே ஒரு சாராயம் இருக்கிறது, குர்ஆன் சொல்லி தருகிறது. சொர்க்கவாசிகளுக்கு சாராய ஊற்றுகள் தரப்படும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட பானங்கள் எல்லாம் இவருக்கு அருந்தப்படாது. அல்லாஹ் ரசூல் தடுத்த காரியங்களை இந்த உலகில் யார் செய்து விடுவாரோ நாளை மறுமையிலே அவருக்கு அதன் மூலமாக கிடைக்கின்ற இன்பங்கள் அடைய முடியாது. தங்கம் ஒரு ஆண் பயன்படுத்தக்கூடாது இந்த உலகிலே, ஆனால் அதை பயன்படுத்தி விட்டால் நாளை மறுமையிலே அவருக்கு தங்கங்கள் அணிவிக்கப்படாது. பட்டு ஆண்கள் பயன்படுத்தக்கூடாது. பட்டு ஒருவர் ஆடையாக ஏதாவது பயன்படுத்தி விட்டால் நாளை மறுமையிலே அவருக்கு பட்டு கிடைக்காது. இந்த உலகிலே வயிறு நிரம்ப சாப்பிடக்கூடாது. அதிகமாக வயிறு நிரம்ப சாப்பிட்டு விட்டால் நாளை மறுமையிலே அவர் வயிறு நிரம்ப சாப்பிட முடியாது என்று பெருமானார் சொன்னார். அதனால் நாம் இது போன்ற போதைப் பொருட்கள் போன்ற பழக்கங்களை நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சகோதரர்கள் எல்லாத்தையும் பாதுகாப்பதற்கு நாம் முயற்சிகள் செய்ய வேண்டும். யார் அந்த பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டார்களோ அவர்கள் அது போன்ற பழக்கங்கள், தொடர்புகள் யார் மூலமாக அந்த பழக்கம் வந்ததோ அவர்களை விட்டு தூரம் விலக வேண்டும். எவ்வளவு பெரிய தண்டனை இருக்கிறது தெரியுமா? ஒரு மனிதர் ஒரே ஒரு மடக்கு சாராயத்துடைய மடக்கு அவருடைய தொண்டை குழியில் போய் இறங்கிவிட்டால் நபி அவர்கள் சொன்னார்கள், 40 நாட்கள் அவர் செய்கின்ற வணக்கங்கள் அல்லாஹ்வுடைய அர்ஷை தொடாது என்று சொல்லிவிட்டார். என்று அந்த போதை சகஜமாக ஆகிவிட்டது. நம்மிலே எத்தனையோ பேர் இன்று அதை விட முடியாமல் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே யார் ஒரு போதைப் பொருளையோ சாராயத்தையோ பயன்படுத்துவாரோ, நபி அவர்கள் சொன்னார்கள், நாளை நரகத்திலே அவருக்கு தீனத்துல் ஹபால் என்று சொல்லுகின்ற ஒரு பானம் புகட்டப்படும். அப்ப தீனத்துல் ஹபால் என்றால் என்ன என்று நபியிடத்தில் கேட்கப்படுகின்ற பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், சதீது அகலின் நார், நரகவாசிகளுடைய அந்த உடம்பிலிருந்து வருகின்ற சீல் சலங்கள் தான் இந்த தீனத்துல் ஹபால் என்று சொல்லுகின்ற பானம். இந்த உலகில யாரெல்லாம் சாராயத்தையோ போதைப் பொருட்களை பயன்படுத்தினார்களோ, குடித்து வந்தார்களோ, அதற்கு அடிமைப்பட்டு வந்தார்களோ, அவர்கள் அதை நாளை மறுமையிலே புகட்டப்படுகின்றார்கள் பெருமானார். எனவே நான் கவலையாக சொல்லிக் கொள்வது என்னவென்று சொன்னால், உலகிலே நாம் பார்க்கின்றோம், சாராயம் குடித்து விட்டால், போதைப் பொருள் சாப்பிட்டு விட்டால் அவன் எவ்வளவு கேவலமானவனாக பார்க்கப்படுகிறான் என்று சொன்னால், அவனுடைய கண்ணியம் மக்களுக்கு மத்தியில் நிலை குலைக்கப்படுகிறது. தன் ஆடை விலகியது கூட நான் எந்த நிலைமையில் இருக்கிறேன் என்று உணராமல் அவன் ரோட்டிலே அசிங்கமான இடத்திலே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறான், தூங்கிக் கொண்டிருக்கிறான். அவனுடைய ஆடைகள் விலகி இருக்கிறது. இந்த நிலைமையில் இவ்வளவு கேவலமானவனாக உலகிலே ஆக்கப்படுகின்ற பொழுது நாளை மறுமையிலே எப்படிப்பட்ட கேவலத்தை அவன் அனுபவிப்பான் என்பதிலே மாற்றுக்கிறது கிடையாது. எனவே அல்லாஹ் தஆலா இந்த போதைப் பொருட்களிலே, குடிபானங்களிலே, சாராயங்களிலே இந்த பழக்கங்களை விடுவதைத்தான் அல்லாஹ் தஆலா விரும்புகின்றான். சஹாபாக்கள் ஒரு காலத்தில் இந்த பழக்கத்திற்கு அடிமையானவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் எப்பொழுது ஆயத்தை இறக்கி விட்டானோ, இது ரிஜிசும் மினஷ் ஷைத்தான், ஆண்டை விலகியது கூட நான் எந்த நிலைமையில் இருக்கிறேன் என்று உணராமல் அவன் ரோட்டிலே அசிங்கமான இடத்திலே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறான், தூங்கிக் கொண்டிருக்கிறான். அவனுடைய ஆடைகள் விலகி இருக்கிறது. இந்த நிலைமையில் இவ்வளவு கேவலமானவனாக உலகிலே ஆக்கப்படுகின்ற பொழுது நாளை மறுமையிலே எப்படிப்பட்ட கேவலத்தை அவன் அனுபவிப்பான் என்பதிலே மாற்றுக்கிறது கிடையாது. எனவே அல்லாஹ் தஆலா இந்த போதைப் பொருட்களிலே, குடிபானங்களிலே, சாராயங்களிலே இந்த பழக்கங்களை விடுவதைத்தான் அல்லாஹ் தஆலா விரும்புகின்றான். சஹாபாக்கள் ஒரு காலத்தில் இந்த பழக்கத்திற்கு அடிமையானவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் எப்பொழுது ஆயத்தை இறக்கி விட்டானோ, இது ரிஜிசும் மினஷ் ஷைத்தான், இதை யாரும் பயன்படுத்தக்கூடாது, இது ஷைத்தானுடைய பழக்கம், அசுத்தமானது, பரி தனிபு, இதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது மதீனாவிலே ரோடுகளிலே சாராய ஆறுகள் ஊற்றாக ஓடியது. எல்லாரும் அவர்கள் அவர்கள் வீட்டில் இருந்த அந்த சாராயத்துடைய பொருட்களை எல்லாம் கீழே ஊற்றினார்கள். அப்போ நபி அந்த சஹாபாக்களை எப்படி பக்குவப்படுத்தினார்கள் என்று சொன்னால், அந்த சாராயத்தை தடுக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் அந்த சாராயத்தை குடிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டக்கூடிய பாத்திரங்கள், அந்த குடிபானத்துடைய கிளாசுகள் என்று சொல்லுகின்ற ஜக்குகளை கூட நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த ஜக்கை பார்த்து விட்டால், இந்த கிளாஸை பார்த்து விட்டால் எங்கே சாராயத்துடைய நினைவு, பழைய நினைவு வந்து விடுமோ என்பதற்காக நீங்க அந்த தண்ணி கூட ஊற்றி குடிக்கக்கூடாது என்று ஆரம்பத்தில் சொல்லியிருந்தார்கள். எனவே இன்று யாரெல்லாம் அந்த பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறார்களோ அவர்கள் மிக விரைவாக அந்த பழக்கத்திலிருந்து மீளுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதனுடைய தண்டனை நாம் உணர வேண்டும். சாராயம் குடிப்பதன் காரணமாக உலகத்தினுடைய நிம்மதியும் சென்று விடுகிறது, மறுமையினுடைய நிம்மதியிலும் சென்று விடுகிறது. கபரிலே வேதனை செய்யப்படக்கூடியவன், மிக கேவலமாக மோசமாக வேதனை செய்யப்படக்கூடியவன் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவன் தான், சாராய குடிக்கக்கூடிய பழக்கத்திற்கு அடிமையானவன் தான் என்று பெருமானார் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நம்முடைய பிள்ளைகளை ஷரியத்துக்கு உட்பட்டவர்களாக நல்ல முறையில் நாம் வளர்க்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், எதை பார்க்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஒரு பெற்றோர்கள் பிள்ளைகளை பற்றி விசாரிக்கப்படுவார்கள் என்ற அடிப்படையில் நம்முடைய பிள்ளைகளை நாம் எப்பொழுதும் அவர்கள் செய்கின்ற நன்மைகள், குற்றங்களை பார்த்துக் கொண்டே இருக்க வேண்டும், அதை சரி செய்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே யாராவது ஒருவர் குடிபானத்திற்கோ போதைக்கோ அடிமையாகிவிட்டால் அவர் அதிலிருந்து மீள்வதற்கு யா முஈர், யா முஈர், யா முஈர் என்று சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் அவரை பழைய நிலைமைக்கு மீட்டு விடுவான். அஸ்மாவுல் ஹுஸ்னாலே யா முஈர் என்ற ஒரு பெயர் இருக்கிறது. அதை நாம் சொல்லிவிட்டு நம்முடைய நல்ல பழக்கங்களை நாம் மாற்றி நல்ல முறையில் நாம் திருந்தி இன்னும் மென்மேலும் நன்மைகள் செய்து அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. வ ஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.